கொழுப்பெடுத்த கழுத, எம்பிட்டு திமிருடி உனக்கு. உங்க அப்பா அம்பிட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வராரு, நீ அடுத்தவன் சம்பாதிக்கிறதுக்கு வழியை பார்த்துக்கிட்டு இருக்கியா?
வேணும் வேணும், ஐஸ்கிரீம் வேணும்.
இங்க பாரு பாப்பா, அம்மா அமைதியா சொல்லிக்கிட்டு இருக்க நினைக்காத. தோசை கரண்டி எடுத்தனா வெளுத்துடுவேன். ஒழுங்கா போய் விளையாடு.
இந்த உலகத்துல எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட கூட உரிமை இல்லையா? கடவுளே!
வயசுக்கு மீறி பேசிக்கிட்டு திரிஞ்ச வாயை உடச்சு விடுவேன் போ.
நான் போறேன், எங்கேயாச்சும் போறேன். நான் உங்களுக்கு பாரமா இருக்கேன்ல, எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன். அந்த பாட்டி என்னடா திட்டிக்கிட்டே இருக்கு, இந்த மௌலி பேச மாட்டேங்கிறா. நீங்களும் எனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. எனக்கு போர் அடிக்காதா? நான் போறேன், எங்கேயாச்சும் போறேன்.
போடி போ. மிஞ்சி போனா எங்க போவேன்னு எனக்கு தெரியாது. உங்க பெரியம்மா கிட்ட போய் உக்காரி வைப்ப.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயிரில்லையே, நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறாரும் இல்லை.
ஐயோ மிங்கு, சரியான லூசாடி நீ. ஏற்கனவே இங்க நான் திட்டு வாங்கிக்கிட்டு நின்றுகிட்டு இருக்கேன், இதுல இவன் வேற. மிங்கு செல்லம், என்னடி பாட்டெல்லாம் பயங்கரமா பாடிக்கிட்டு இருக்க? உங்க அம்மா அங்கதான் இருக்கா? கிச்சன்ல பாக்கலையா?
தெரியுமா, அம்மாவுக்கு மேல நீங்க தான் பெரிய அம்மா. நீங்க தான் என்னோட அம்மா, என்னோட தெய்வம், என்னோட குரு. எனக்கு எல்லாமே நீங்க தான் பெரியம்மா. I love you பெரியம்மா.
ஐயோ என் செல்லம். ஏ மௌலி, மிங்குவ பாருடி, எம்பிட்டு பாசமா இருக்கா பாரு, எப்படி மரியாதையா நடந்துக்கிறா பாரு. நீ என்ன இருக்கி? ஆ இருப்பா இருப்பா. தங்கம், இந்த மௌலிய கூட்டிட்டு போய் விளையாடுமா.
பெரியம்மா, ஆனா வெளியில.
என்னடா தங்கம் சொல்லு.
ஐஸ்கிரீம் வண்டி வந்திருக்கு பெரியம்மா, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தாங்க பெரியம்மா, ப்ளீஸ் பெரியம்மா.
அடி கிராதகி, எம்பிட்ட நேரம் ஐஸ்கிரீம்காக தான் பாட்டு பாடிக்கிட்டு திரிஞ்சியா? நான் கூட ஏதோ நெசமா பாசத்துல பேசுறேன்னு தான் நினைச்சேன். எப்படி ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க?
ஐயோ பெரியம்மா, பாசம் அது வேற டிபார்ட்மெண்ட், ஐஸ்கிரீம் இது வேற டிபார்ட்மெண்ட். ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க பெரியம்மா.
ஒண்ணு துடுப்பு எடுத்தா தானே உங்க ரெண்டு பேருக்கும் சரிப்பட்டு வரும். இரு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ துடுப்பா. பாத்தீங்களா அத்தை எப்படி? இந்த கிழவி என்ன என் மேல காண்டா போகுது?
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம், பால் ஐஸ், குச்ச ஐஸ், சேமியா ice, cup ice, cone ice, ice cream, ice cream.
இந்த ஐஸ்கிரீம் காரனை இந்த பக்கம் வராதன்னா கேட்கணுங்கிறான் பாரு. எம்பிட்டு நேரம் நின்னுகிட்டு இருக்கிறத பாரு இன்னைக்கு. யோ ஐஸ்கிரீம் காரரே, உன்னை இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன்?
என்னம்மா ஓவரா பேசுற? என்னோட பொழப்பு இங்க, அதனால நான் வர வேண்டியதா இருக்கு.
சரியா, நான் ஒத்துக்கிறேன். உன் பொழப்பு இங்க வரணும், ஊர் ஊரா போய் தான் பொழைக்கணும், ஒத்துக்கிறேன். ஆ? எதுக்கியா என் வீட்டாண்டியே ஒரு மணி நேரமா நின்றுகிட்டு இருக்க? சொல்லு. எப்படியாவது இங்க இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஐஸ்கிரீம் வாங்க வச்சிடணும். அவங்க வாங்குற வரைக்கும் நீ இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன், அப்படிதானே?
அம்மா, இது என்ன உன் வீடா? நான் என்ன உன் வீட்லயே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன்? இது ரோடு, நான் எவ்வளோ நேரம் வேணாலும் நிற்பேன். கவர்மெண்ட் சொத்து, அதெல்லாம் கூட வந்து நீங்கள் கேட்பீங்களா?
யோ, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, பார்த்துக்கோ. நல்லா நாக்க புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேளுடி அனிதா, அப்படிதாண்டி. ஏன் மீனுமாக்கா, நீ என்ன ஃபாரின்லயா இருக்கிற? இங்க தானே இருக்க. ஏன் நீயும் கேளு, என்னைய மட்டும் கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கலான்னு பாக்குறியா? இதோ கேக்குறேன் பாரு. யோ யோ, உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்? அந்த முனையில இருக்கிறப்பே சொன்னனா, இந்த தெரு பக்கம் வராதையா, அப்படியே போயிடு, எங்க வீட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னனா? நான் சொல்லியும் நீ இங்க வந்துக்கிறேன்னா என்ன அர்த்தம் அதுக்கு? வேற என்ன அர்த்தம்? எப்படியாவது ஐஸ்கிரீம் வாங்கிடுவாங்க இவங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் வந்திருப்பாராக்கும்.
அம்மா, என்னம்மா ஆளாளுக்கு ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க?
பின்ன என்னப்பா, வேற எப்படி பேசுவாங்க? இன்னைக்கு மீனமாக்கா சொல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லிட்டு வேற வந்திருக்கு. எங்க பிள்ளையெல்லாம் நேத்து தான் போய் ஆஸ்பத்திரி கொண்டு போய் பார்த்துட்டு வந்தோம் நாங்க. இன்னும் உடம்பு சரியில்லாம கிடக்குங்க. இந்த நேரத்துல நீ கொண்டு வந்து ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்னு கத்திக்கிட்டு இருந்தா அது என்ன பண்ணுங்க? வாங்கணும் தான் நினைக்குங்க. அதுங்களுக்கு என்ன தெரியுமா ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உடம்பு சரியில்லாம போகுன்னு? சரி வந்தம்மா போனோமான்னு இருக்கிறோம். நானே என்ற பிள்ளைகளெல்லாம் சமாதானப்படுத்தி அனுப்பிட்டேன்டி அனிதா. இன்னும் இந்த ஆள் ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்னு கத்திக்கிட்டு கிடக்குறான்.
என்னது டாவா?
பின்ன உனக்குலாம் என்ன என் மரியாதை? போன வாரம் வந்தேன், சரி ஏதோ கஷ்டப்படுறவருந்தா நானே ஐஸ்கிரீம் வாங்கி தின்ன வாங்கிட்டேன்.
இப்ப பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, போனா கேட்க மாட்டேங்கிற.
போக முடியாதும்மா. நீங்கள் இம்புட்டு பேசுனதுக்கு அப்புறம் போக முடியாது. நான் இங்கேயே தான் நிற்பேன்.
என்னது, உனக்கு அம்மா திமிர ஆயிடுச்சா? இனிமே எப்படி நீ இந்த ஊருக்குள்ள வர நான் பாக்குறேன்.
பாரு பாரு, உன்னால் முடிஞ்சதை பாரும்மா.
போயா.
போமா குண்டு பொண்ணு.
எது, என்ன நீ குண்டு பொண்ணுன்னு சொன்னியா?
உண்மையை தான் சொன்னேன், பொய்யா சொன்னேன்? ஊரே உன்னை குண்டுன்னு தான் சொல்லுது, குண்டம்மான்னு தான் கூப்பிடுது.
யோ, ஊரே கூப்பிட்டாலும் அவங்க யாரும் என் முன்னாடி சொல்ல மாட்டாங்கய்யா, எல்லாம் என் பின்னாடி தான் சொல்லுவாங்க. உனக்கு என்ன திமிரு, என்ன தைரியம் இருந்தா என் முன்னாடியே என்ன நீ குண்டு பொம்பளைன்னு சொல்லுவேன். ஏண்டி அனிதா, அக்கா தங்கச்சியா பழகிட்டு இருக்கோம், அந்த ஆளு என்னை பார்த்து என்ன வார்த்தை கேட்டுப்புட்டா நீ என்னடி நீ சும்மா நின்னுகிட்டு இருக்க? போன வாரம் அந்த கண்ணம்மா கிழவி உன் கூட சண்டை போட்டுச்சுன்னு எனக்கும் அதுக்கும் ஒரு சண்டையும் இல்லை. நான் வந்து உனக்காக நின்னல்ல, இப்ப பாத்தியா நீ யாருன்றதை காமிக்கிற. இவ்வளவுதானடி நீ? அக்கா, அந்த ஆளு மண்டையை உடைக்கிறனா இல்லையான்னு பாருக்கா. அப்ப யோ, எங்க அக்கா எவ்வளவு பெரிய ஆளு.
ஆமாம்மா, அதனால தான் குண்டு பொண்ணுன்னு சொன்னேன்.
யோ, உன்னை என்னையே கோத்து விடுறியா நீ? இல்ல இல்ல, நீ சரிப்பட்டு வரமாட்ட. இரு, என் வீட்டுக்கார கூப்பிடுறேன். ஏங்க இங்க வாங்க, ஏங்க இங்க வாங்க, சீக்கிரமா வாங்க, இங்க ஓடியாங்களே, இங்க ஓடியாங்களே.
ஐயையோ, தேவையில்லாம இந்த பொம்பளை கிட்ட வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டோமோ. எப்படியாவது எஸ் ஆயிடுடா எசுக்கி. ஏண்டி எதுக்கடி இப்படி கத்திக்கிட்டு இருக்க ரோட்ல நின்று? ஏற்கனவே வீட்டு மானம் கப்பல் ஏறுது.
ஏங்க, இந்த ஐஸ்கிரீம் காரர் என்ன குண்டம்மன்னு சொல்றாருங்க.
ஏண்டி இதுக்கு ஒரு பஞ்சாயத்தா? நீ குண்டு அதனால குண்டம்மான்றாரு.
என்ன சொன்னீங்க?
ஐயோ ஐயோ, இல்லடி இல்லடி, சும்மா. ஏன்பா ஏன்பா ஐஸ்கிரீம் காரரு கொஞ்சமாவது மூளை இருக்கா? வியாபாரம் பண்ண அந்த இடத்துலயா இப்படி சண்டை போட்டுக்கிட்டு திரியுவாங்க? சார் நான் எதுவும் பண்ணல சார், இந்த ரெண்டு பொம்பளைங்க தான் என்கிட்ட தேவையில்லாமல் சண்டைக்கு வராங்க.
எது தேவையில்லாம சண்டைக்கு வரமா? ஐஸ்கிரீம் விற்கிறதுக்கு வந்தோமா போனமான்னு இருக்கணும். நம்ம வீட்டு பிள்ளைங்க ஐஸ்கிரீம் வாங்கணும், அதுல எப்படியாவது வாங்க வைக்கணும்னு இந்த ஆளு ஒரு மணி நேரமா நம்ம வீட்டு வாசல்ல நின்று ஐஸ்கிரீம் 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 கத்திக்கிட்டு இருக்காருங்க. உங்களுக்கே நல்லா தெரியும் தானே, ஏற்கனவே இந்த பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லை. நேற்று தான் கூட்டிட்டு போய் 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்தோம். இதுல இவர் வேற வந்து உயிர் எடுக்கிறாரு. முதல்ல இந்த குளிர் காலத்துல ஐஸ்கிரீம்லாம் விற்க கூடாதுன்னு சட்டம் போடணும்.
ஏப்பா வாங்கலைன்னா போக வேண்டியது தானே. ஐயோ சார் நீங்கள் வேற, எனக்கு என்ன ஆசையா சார் இங்கே நிற்கணும்னு? என் வண்டி வேற ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால தான் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
எது வண்டி ப்ராப்ளமா? இதை முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. ஏக்கா, அவர் தான் பொய் சொல்றாருன்னா நீயும் அதைய நம்பிக்கிட்டு கிடக்க. வண்டி ப்ராப்ளம்னா சும்மா நிக்க வேண்டியதுதானே, எதுக்கு ஐஸ்கிரீம் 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 கத்திக்கிட்டே நிக்கிறாரு? அட ஆமாண்டி, நான் கூட இதை மறந்துட்டேனே.
சரி சரி, ஆள் ஆளுக்கு பேசாதீங்க, நிறுத்துங்க. எப்பா இடத்த காலி பண்ணுப்பா, எதுக்குப்பா தேவையில்லாத பிரச்சனை? இதோ நான் கிளம்பிடுறேன் சார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏ மீனம்மா, வாடி வீட்டுக்கு. ஒரு சண்டை கிடச்சிடக்கூடாது, பிடிச்சிக்கிட்டு அதையே பிடிச்சிக்கிட்டு இருப்பான்.